பிரம்மமுராரிசுரார்ச்சிதலிங்கம் நிர்மலபாசிதசோபிதலிங்கம் ஜன்மஜதுக்கவிநாசகலிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம். தேவமுனிப்ரவரார்ச்சிதலிங்கம் காமதகனகருணாகரலிங்கம் ராவணதர்ப்பவிநாசகலிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம். சர்வசுகந்திசுலேபிதலிங்கம் புத்திவிவர்த்தனகாரணலிங்கம் சித்தசுராசுரவந்திதலிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம். தட்சசுயஜ்ஞவிநாசகலிங்கம் கனகமகாமணிபூஷிதலிங்கம் பணிபதிவேஷிதசோபிதலிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம். குங்குமச்சந்தனலேபிதலிங்கம் பங்கஜஹாரசுசோபிதலிங்கம் சஞ்சிதபாவவிநாசகலிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம். தே தேவகணாசிதசேவிதலிங்கம் பாவய பக்திப்பிரவேசகலிங்கம் தினகரகோடிபிரபாகரலிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம். அஷ்டதலோபரிவேஷ்டிதலிங்கம் சர்வசமுद्भவகாரணலிங்கம் அஷ்டதரித்ரவிநாசகலிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம். சுரகுருசுரவரபூஷிதலிங்கம் சுரவனபுஷ்பசதாசிவலிங்கம் பராத்பரம் பரமாத்மகலிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம். தத்பிரணமாமி சதாசிவலிங்கம். பித்தாபிரை சூடிய பெருமானே அருளாலால் எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் பெண்ணை தென்வால் வெண்ணை நல்லூர் அருட்துறையில் அத்தா உனக்கு ஆளாயினி அல்லேன் எனலாமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. அப்பனில்லாமல் ஒரு அம்மை இல்லை, அந்த அம்மை இல்லாமல் இந்த பிள்ளை இல்லை. அப்பனில்லாமல் ஒரு அம்மை இல்லை, அந்த அம்மை இல்லாமல் இந்த பிள்ளை இல்லை.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே, கோயில் கதவை திறந்தழைத்த திருவருளே. கண்ணை திறந்தழைத்த கருப்பொருளே, கோயில் கதவை திறந்தழைத்த கருப்பொருளே. வெண்ணெய் நல்லூர் உறையும் அருட்கடலே, வெண்ணெய் நல்லூர் உறையும் அருட்கடலே. என்னை என்றும் ஆளுகின்ற பரம்பொருளே, என்னை என்றும் ஆளுகின்ற பரம்பொருளே. இறைவா, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. இறைவா.